Praise the Lord. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், Philippians chapter two verse five. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. சிந்தையே சிந்தையே இயேசுவையே சிந்திப்பாயா, சிந்திச்சி சிந்திச்சி அவரை போல வாழுவாயா, சிந்திச்சி சிந்திச்சி அவரை போல வாழுவாயா. சிந்தையே சிந்தையே இயேசுவையே சிந்திப்பாயா, சிந்திச்சி சிந்திச்சி அவரை போல வாழுவாயா, சிந்திச்சி சிந்திச்சி அவரை போல வாழுவாயா. அழகான ஒரு வார்த்தை பாருங்களேன். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. நாம் ஜெபிக்கிறோம், பாடுறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆண்டவருக்காக எதையோ செய்யணும்னு நினைக்கிறோம். இன்றைக்கி பேரண்ட்ஸ் எல்லாம் காலைல எழுந்திரிச்ச உடனே உடம்பு முடியாவிட்டாலும் தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மகன்களுக்கு, தன்னுடைய மகள்களுக்கு, தன்னுடைய பேரண்ட்ஸுக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு எதையாவது செய்யணும் என்று சொல்லி அவங்க சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தை கூட பார்க்காம உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த காலம் அப்படிப்பட்ட காலம் தானே. சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடன்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. உடம்பு முடியாவிட்டாலும் இஎம்ஐ கட்டணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஓடுகிறவர்கள் இருக்கிறாங்க. என்னதான் சரீரத்தில் சோர்வுகள் வந்தாலும் ஐயோ நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுமே என்று சொல்லி வேதனையுடன் எந்த விதமான காரியங்களையும் பொருட்படுத்தாமல் ஓடிட்டுருக்குன்னு இருக்கிறாங்க. என்னதான் நம்ம உடம்பு சரியாமல் இருந்தாலும் பிறருக்காக தாயார் எழுந்திருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கும் கணவருக்கும் குடும்பத்தாருக்கும் வரவங்களுக்கும் செய்ய வேண்டியதை ஆகாரத்தை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த சிந்தைகளை எப்படி வந்துச்சு? கிறிஸ்து இயேசுவில் இந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. ஹம்பிள், அந்த தாழ்மை, மரண பரியந்தமும் சிலுவையின் மரண பரியந்தமும் இயேசப்பா அந்த வேலைகளை செய்தார். அதுதான் நாலாவசனம் சொல்லுகிறது. அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளையும் பிறருக்கானவைகளையும் நல்லா பாருங்க, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இங்கே நம்மளையே நினச்சிட்டு ஆண்டவர்கிட்ட எனக்கு கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்கன்னு கேட்டுருக்கிறது ரைட்டு. மற்றவர்களுக்காகவும் நம்ம பிரயாசப்படணும். மற்றவங்களையும் மைண்டில் வச்சுருக்கணும், ஹார்ட்டில் கொண்டு போய் வச்சுருக்கணும். இதுவே ரெண்டு மூணு வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மன தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். யாரையுமே சீப்பாக நினைக்காதீங்க, யாரையுமே கீழே நினைக்காதீங்க. ஒருவேளை அவங்க பேச்சில் வல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம், சிந்திக்கிறதுல வல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம், செயல்படுவதில் வல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களைய நம்ம பார்க்கிற விதம் ஏசாப்புடைய சிந்தை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா மேன்மையாக தாங்க பார்க்கணும். யாரையுமே கீழே நினைக்காதீங்க. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர் இல்லை எல்கேஜி யூகேஜி டீச்சர் கடைசி வரைக்கும் அவங்க எல்கேஜி யூகேஜி டீச்சராக தான் இருக்கிறாங்க, ஒன்றாவது டீச்சராக தான் இருக்கிறாங்க, ஒன்றாவது வாத்தியாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்டு கலெக்டராக மாறுது, போலீஸாக மாறுது, எம்எல்ஏ எம்பியாக மாறுது, திருடனாக மாறுது, கொலைகாரனாக மாறுது. அதை சொல்லி கொடுக்கல அவங்க. ஆனால் அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடுறாங்க. அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளை நோக்குவானாக. பிறருக்கானவைகளையும் கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. அந்த கிறிஸ்துவின் அன்பு அவங்களுக்குள்ளே கடந்து வருவதற்கு நாம் பிரயாசப்படணும். கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் குடும்பத்து மேலே அவ்வளோ கரிசனையாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களே, அவங்க ஜெபிக்கிறாங்களான்றது பாருங்கள், அவங்க துதிக்கிறாங்களான்றது பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் எங்கே போனாங்க, யார்கிட்ட உட்காந்து என்ன பேசுனாங்க, டைம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்கீங்களா? டைம் உட்காந்து கேளுங்க. பிள்ளைகளோட உட்காருங்க, கொஞ்சம் அன்பாக என்ன படிக்கிற, உன் புக்ஸ் எடுத்துகிட்டு வா, உன் நோட்டு எடுத்துகிட்டு வா, செக் பண்ணுங்க. உன் பேனாலாம் காட்டு, செக் பண்ணுங்க. உங்கள் டைரியை காட்டு, செக் பண்ணுங்க. யார்கிட்ட யார் உன்ட்ட என்னென்ன பேசுகிறாங்க கேளுங்க, உட்காந்து ஃப்ரீயாக பேசுங்க. ஆண்டவருடைய சிந்தை அந்த இடத்துல இருக்கிறதா சொல்லுங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்களெல்லாம் படிக்க வச்சிட்ருக்கிறேன், உங்களுக்காக கஷ்டப்பட்டு தான் என் உடம்பு முடியாட்டாலும் உங்களுக்காக சமைச்சு போட்டுட்ருக்கிறேன். பேரண்ட்ஸு, நீங்கள் தாயாராக இருக்கலாம், தகப்பனராக இருக்கலாம், உட்காந்து கேளுங்க. அந்த விஷயத்தில் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சொல்லுங்கள். சபையாரில் யாரெல்லாம் எப்படி இருக்கிறாங்க விசாரிங்க. உங்கள் பேரண்ட்ஸு வயசானவங்களாக இருக்காங்களா? இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவான வார்த்தை தான் தேவை. அவங்களுக்கு சிக்கன் மட்டன் மீனெல்லாம் முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு நூறு கிலோ ஐம்பது கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து போட்டுட்டதுனால, அரிசி பருப்பு என்ன கொடுத்ததுனால ஒன்றும் கிடையாது. உட்காந்து கரிசனை விசாரிங்க. ஏசப்பா தாழ்மையாக இருந்தார். உங்களை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் உங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி அவங்கள்ட்ட போய் மன்றாடுங்க, கேளுங்க, என்ன பண்ணிருக்கிறீங்க, ஏது பண்ணுங்க கேளுங்க. அதான் சொல்கிறார்ல, அவனவன் தனக்கானவைகளை பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வாதமாக மாற்றும். நீங்கள் அற்புதங்களாக மாற கர்த்தர் இரக்கம் செய்வார். செபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, அன்பு குடும்பங்கள், இந்த கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கிடந்த வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இந்த வார்த்தை பலுகட்டும், பெருகட்டும், ஆசுதமாக இருக்கட்டும், கிருபை தாங்கட்டும், அற்புதங்களாக மாறப்போகணும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.